ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சின்ன தில்லை நகரில் ஒரு சின்ன ஷாப் தான் இது, மைசூர் காஃபி அப்படி சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் இதெல்லாம் செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா இது வெஜ்ஜு சம்சா காஃபி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. மைசூர் காஃபி டேஸ்டி. இது என்னது வந்து ரோல், சிக்கன் ரோல்லாம் இல்லை வெஜ் ரோல்னு நினைக்கிறேன். அண்டு நார்மல் சம்சாலே ஆனியன் சம்சா. அண்ட் எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஸ்நாக்ஸ் எல்லாமே வெரி டேஸ்டியாக இருக்குது, செம்மையாக இருக்குது. காஃபி தாங்க சூப்பர் இந்த ஒரு இடத்துல. உருளைக்கிழங்கு ரோல், வெஜ் ரோல் செம்ம டேஸ்டியாக இருக்குது. சம்சா சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது டேஸ்ட்? செம்மையாக இருக்குது. உருளைக்கிழங்கு சிப்ஸ், உருளைக்கிழங்கு அண்டு பொட்டேட்டோ எல்லாம் போட்டு சமோசா சூப்பராக இருக்குது. அண்டு காஃபி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து மைசூர் காஃபி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. செம்ம டேஸ்டி, செம ஸ்ட்ராங் அண்டு சூப்பர் காஃபிங்க. அந்த விலையும் ரொம்ப சீப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. இந்த ஷாப்பே பாருங்கள், சூப்பராக இருக்குது. குட்டியோண்டு ஷாப் தான், சின்ன ஷாப்பு, சின்ன இடத்துல அவ்வளோ அழகாக சூப்பராக நீட்டாக பண்ணியிருக்காங்க. வெரி வெரி ரொம்ப டேஸ்டி ஃபுட்டு.
ரெண்டு சாக்லேட் கொடுத்துட்டு இங்க பாருங்க, வந்து
நீ ஏன் கிட்ட பிள்ளைங்களுக்கு கொண்டு வராங்க?
ஆசையா இருந்துச்சுன்னு சாப்பிட்டேன். ஒரு தொண்டையை கட்டிட்டு
சரி, கொஞ்சம் ஊத்தி சரியா போயிரு முன்னும் இல்லாது.
தனியா கொடுத்த சாக்லேட்டை வச்சுக்கிட்டேன். தம்பி வாடா, தம்பி குடிக்கல மதியானம் அப்படிதான் ஒண்ணு சாப்பிட்டேன். தொண்டையை கட்டிக்கிட்டு மதியானம் அங்கே
ஆமா, கொடுத்தீங்களா ஜேம்ஸ்ல?
ஜேம்ஸ் எதுல ஒண்ணு கொடுத்துச்சு, அதுலதான் ஒண்ணு கொடுத்தேன்.
இந்த ஷாப் நீங்களும் தில்லைநகர் வந்து செவன்த்து கிராஸ் வந்தீங்கன்னா இந்த மாதிரி டேஸ்டியான சாப்பாடு சூப்பராக கிடைக்கிது. நீங்களும் வந்து சாப்பிடுங்க.
டேஸ்ட் இது வந்து மைசூர் காஃபி பார்த்தீங்கன்னா ஷாப் செவன்த் கிராஸில் இருக்குது. செம்ம டேஸ்டி ஃபுட்டு அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். இந்த ஷாப்பில் இவங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஷாப் சூப்பராக இருக்குது. செவன்த்து கிராஸில், சாரி நைன்த்து கிராஸு, நைன்த்து கிராஸில் முன்னாடியே முன்னாடியே இருக்குது இந்த ஷாப். பார்த்தீங்கன்னா மைசூர் காஃபி அண்ட் சூப்பராக இருக்குங்க உண்மையிலுமே. எலைட் மைசூர் காஃபி உண்மையிலுமே டேஸ்ட்டு எவரி சூப்பர். அதனால தான் இன்றைக்கி நேத்தி வந்துட்டு வந்தோம், திருப்பி இந்த சிறப்பாக போடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக. இங்கே எல்லா ஸ்நாக்ஸுமே கிடைக்குங்க. பணியாரம் எல்லா ஸ்நாக்ஸும் கிடைக்குது. அண்ட் வெரி டேஸ்டி ஃபுட்டு, செம்ம டேஸ்ட்டு உண்மையிலுமே சிறப்பு. Okay okay friends, all friends thank you. இங்கே வந்து பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay bye.